ஆ, எப்படி இப்படியா?
இல்லை இல்லை இல்லை, அப்படியே இருக்கடா.
இப்படி எடுக்கிறேன், அப்படி எடுக்கிறேன்.
இல்லை இல்லை, இப்படியே எடுங்க.
ஆ.
இது வந்து சாரங்கபாணி கோவில், ரொம்ப பழமையான கோவில்.
ஆ. ஆ.
சாரங்கபாணியோட ராஜகோபுரம்.
ம்.
ஒரு 136 அடி உயரம் இருக்கு.
ஆ.
ரொம்ப அற்புதமான கோபுரம்.
ம்.
உள்ள கோவில் ஃபுல்லாகவே நிறைய வேலைப்பாடுகள்.
ஆ.
இந்த முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அற்புதமான கருங்கல்ல வேலைப்பாடுகள்.
ரதம். ம்.
இந்த கோவிலுக்கு வரவாலாம் அவசியம் வந்து கோவிலை சுவாமியை மட்டும் தரிசனம் பண்ணாமல் சுற்றி இருக்கிற வேலைப்பாடுகளையும் நம்ம கவனிக்கணும்.
ம்.
இன்னைக்கு இந்த காலத்தில் இவ்வளோ டெக்னாலஜி உள்ள காலத்தில் இந்த கோவிலை கட்ட முடியுமா அப்படின்னா ஒரே ஒரு கொஸ்டின் மார்க் போட்டு நிப்பாட்டிக்க வேண்டியதான். ஆனால் அந்த காலத்தில் ஒரு அசுரர்கள்லாம் மாதிரி வேலை செஞ்சுருக்காங்க, ராட்சசர்கள் மாதிரி வேலை செஞ்சு இந்த கோவிலை அற்புதமாக செஞ்சு வச்சுருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
உள்ளே கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வீடியோ எடுத்தால் அங்கே எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதனால் இப்போ வெளியில் வந்து எடுக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
ஒரு நாள் பகலில் வந்து இந்த கோவிலை சுற்றி பார்த்து எல்லாத்தையும் சொல்லணும்னு ஆசை.
ம்.
நன்றி. ராம் ராம்.
ஆ, கீழே வந்து சீனிவாச பெருமாள் ஒளிஞ்சிருக்கார்.
ஆமாம், அதை.